أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அல்ஹம்துலில்லாஹ். சூரா யூசுப் அத்தியாயம் பன்னெண்டு. இது மக்காவில் இறக்கப்பட்டது. நூத்தி பதினோரு வசனம். சுபஹான் அல்லாஹ். இதுல வரக்கூடிய முழு வசனத்திலையும் கிட்டத்தட்ட நூறு வசனத்துக்கு மேல அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு சொல்றான். திருக்குர்ஆனுடைய பன்னெண்டாவது அத்தியாயம் இந்த யூசுப் என்று பெயர் வச்சதுக்கு காரணம், அந்த அத்தியாயத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அழகிய சரித்திரத்தை விரிவா பேசப்படுறதுனாலதான் இந்த அத்தியாயத்துக்கு இந்த பேர் வர வந்திருக்குன்னு சொல்றாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கா வாழ்க்கையில இறக்கப்பட்ட மக்கிய அத்தியாயம். சில வசனங்கள் வந்து அதாவது வந்து ஒன்னு ரெண்டு மூணு ஏழு இது மட்டும் மதனி மதினாவுல இருக்கையில இறக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. நூத்தி பதினோரு வசனங்கள் இடம்பெற்றிருக்கு. இதுல சுமார் நூறு வசனங்கள் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறு பத்தி பேசுது. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கொள்ளு பேரனா இருக்கிறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து யாக்கூப் பின் இஸ்ஹாக் பின் இப்ராஹிம், பாத்தீங்களா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் இஸ்ஹாக், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் யாக்கூப், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் யூசுப். மாஷா அல்லாஹ், எப்படி வராங்க பாத்தீங்களா? அப்போ இவங்க வந்து இவ இவங்களுடைய பரம்பரை ஒரு மூன்று தலைமுறையா நபிமார்களின் குடும்பமா இருந்துச்சு. பெரியதொரு குடும்பத்துல பிறந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஆயிரத்தி கிமு ஆயிரத்தி எட்நூறு வாக்குல வாழ்ந்தாங்க. பாலஸ்தீனத்துல ஹப் ஹப்ரூன் ஆஹ் பள்ளத்தாக்குல இவங்க வாழ்ந்து வந்தாங்க. அது வந்து அன்று அல் கலீல் என அழைக்கப்பட்டு வந்த இடமா இருந்துச்சு. ஜெருசலத்தின் தெற்கு பகுதியில இருந்துச்சு. மேற்கு கரை சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவுல இந்த நகரம் இருந்துச்சு. அங்கதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட அவங்களுடைய முன்னோர்களுடைய அடக்கத்தலங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய டைரக்டா நாலாவது தலைமுறையில வர்றாங்க. ஆஹ் அவங்களுடைய கொள்ளு பேரன். சுப்ஹானல்லாஹ். இவங்க எப்படி இருப்பாங்கன்னா பேரழகும் பேர் அறிவும் நிறைந்த நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீது அல்லாஹ் அவங்களுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அதிகமான பாசம் வச்சிருந்தாங்க.
அதனால அவங்களுடைய மூத்த சகோதரர்கள்லாம் அவங்க மீது பொறாமை கொண்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கொலை செய்ய திட்டமிட்டாங்க. பாத்தீங்களா, எங்கேயாச்சும் ஒரு பக்கம் பாசம் கூடுச்சு, அன்பு கூடுச்சு, அதே கவனம் போச்சு, அழகு இருந்துச்சு, அறிவு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா என்னவெல்லாம் நடக்குதுன்னு பாருங்க. நமக்கே ஒரு பிள்ளை, நம் நம்ம பெத்த பிள்ளைதான், மூணு பேர் இருப்பாங்க, ரெண்டு பேர் இருப்பாங்க, ஒருத்தர் இருந்தா வேற யாருமே இல்லை அன்பு வைக்கிறதுக்கு. மூணு நாலு பிள்ளைங்க இருக்குங்கன்னா ஒரு பிள்ளை சொல்றதை கேட்கும், இல்ல ஒரு நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பாசம் கூடும். பாத்தீங்களா, எப்ப பார்த்தாலும் நீங்க தம்பிக்கு தான் பேசுவீங்க, எப்ப பார்த்தாலும் அக்காக்காகத்தான் சொல்லுவீங்க, தங்கச்சிக்கு தான் விருப்பம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பேரழகும் பேர் அறிவும் சேர்ந்தவங்களா இருக்கும்போது தந்தைக்கு இப்ப சொல்லவா வேணும், ரொம்ப பாசமா இருக்கிறாங்க. ஆனா அந்த பாசத்தை பார்த்து அந்த அன்பை பார்த்து மத்த மக்கள் எல்லாம் மத்த பிள்ளைகள் எல்லாம் பொறாமப்படுறாங்க. பொறாமப்படுறது சரி, கொலை செய்யற அளவுக்கா? அதுக்கே திட்டமிட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ சகோதரர்களுடைய சதியிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்கள காப்பாற்றி அவங்களுக்கு கன கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அறிவையும் அல்லாஹ் வழங்கி எகிப்து அமைச்சரவையில முக்கிய பதவி வகிக்கக்கூடிய பொறுப்பையும் கொடுத்தான். கடைசியில இறுதியில தந்தையோடையும் சகோதரரோடையும் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு கொடுத்தாங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இது தப்சீர் மாஜிதில இருக்கு. இந்த அத்தியாயத்துல தொகுக்கப்பட்ட வரிசையில பன்னெண்டாவதா இருந்தாலும் அருளப்பட்ட வரிசையில ஐம்பத்தி மூணாவது அத்தியாயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல சொல்றாங்க, இந்த அத்தியாயம் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து யூதர் குழு ஒன்றுக்கு ஓதி காட்டினாங்க. அப்ப வந்து தங்களது வேதமான தௌராத்துல உள்ளபடி இருப்பதை கண்டு அவங்க இஸ்லாத்துல இணைந்தார்கள். இப்னு அப்பாஸ் எல்லாம் இதை சொல்றாங்க. ஆஹ் தலாயிலுன் நுபுவா லில் பைஹக்கிலையும் இது இருக்கிறதா சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ், ஒரு தடவை யூத சமுதாயத்துக்கு யூத குழு ஒண்ணுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டையில ஆ அப்படி தௌராத்துல இருக்கிறபடியே இருக்கேன்னு சொல்லிட்டு இஸ்லாத்தை நினைந்தவர்கள் இருக்கிறாங்க பாத்தீங்களா. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். சரி, இதுல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தின அந்த ஹிஸ்டரியில ஏராளமான படிப்பினையும் அறிவுரைகளும் நம்மளுடைய வாழ்க்கையில எடுத்து நடக்க வேண்டிய செய்திகளும் எக்கச்சக்கமா இருக்குது. பாப்போமா? வாங்க போய் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அலிஃப் லாம் ரா. இவை தனது கருத்தை தெளிவாக விவரிக்கும் வேதத்தின் வசனங்களாகும். இதனை அரபிகளாகிய நீங்கள் நன்கு புரிந்து கொள்ளும் பொருட்டு குர்ஆனாக அரபி மொழியில் திண்ணமாக நாம் இறக்கி வைத்துள்ளோம். நபியே, நாம் இந்த குர்ஆனை உமக்கு வஹி மூலம் அருளி சம்பவங்களையும் உண்மை நிலைகளையும் மிக அழகிய முறையில் உமக்கு எடுத்துரைக்கின்றோம். இதற்கு முன்னர் நிச்சயமாக நீர் இவற்றை பற்றி எதுவும் அறியாதிருந்தீர்.
இதனை நினைவு கூர்வீராக. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன் தந்தையிடம், என் தந்தையே, பதினோரு நட்சத்திரங்களையும் சூரியனையும் சந்திரனையும் நான் கனவில் கண்டேன். அக்கனவில் எவை என் முன் தாழ்ந்து பணிந்து கொண்டிருப்பதாகவும் கண்டேன் என்று கூறினார். அதற்கு அவருடைய தந்தை கூறினார்கள், என் அருமை மகனே, உமது கனவை உன் சகோதரர்களும் கூறிவிடாதே. அவ்வாறு கூறினால் அவர்கள் உனக்கு எதிராக சதி செய்ய முற்படுவார்கள். திண்ணமாக சைத்தான் மனிதனின் வெளிப்படையான பகைவனாவான்.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்க சொல்றான் பாருங்க, அலிஃப் லாம் ரா, அதாவது அந்த எழுத்துக்கள், முகத்தா உடைய எழுத்துக்கள். அது சொன்னதுக்கு பின்னாடி அல்லாஹ் தஆலா சொல்றான், இது தெளிவான வசனம், வேத வசனம். உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் அழகா தெளிவா சொல்லி காட்டும். இதுல எதுவுமே விளங்கலன்னு சொல்றதுக்கெல்லாம் இல்லை. அப்படிப்பட்ட வசனங்களை நம்ம இறக்கி இருக்கோம். இதனை அரபிகளாகிய நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் இது அரபி மொழியில நம்ம தெளிவானதா இறக்கி இருக்கோம். அரபி பாஷை வந்து ரொம்ப ஈஸியானதான், இலகுவானதான், கத்துக்கிறதுக்கு அருமையானதான். சுவனத்தில் பேசக்கூடிய பாஷைன்னு கூட சொல்லி சொல்றாங்க. இந்த அரபுகள்ல முஸ்லிம்கள் ஒவ்வொருத்தரும் மெயின் லாங்குவேஜ் தாய்மொழி எதுவா இருந்தாலும் செகண்ட் லாங்குவேஜா இந்த அரபை கட்டாயமா கத்துக்கணும்னு சில அறிஞர்களுடைய கருத்துக்கள் இருக்கிறத பாக்குறோம். அடுத்து வந்து இந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நம்ம இந்த அரபி மொழியில நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கோம், ஏன் நீங்க அழகா புரிஞ்சு விளங்கி அமல் செய்யணுங்கிறதுக்கு அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு சொல்றான், இந்த குர்ஆனை உங்களுக்கு வஹி மூலம் நம்ம கொடுத்துருக்கிறது, இந்த சம்பவம் உண்மை நிலைகளை எல்லாம் உங்களுக்கு அழகிய முறையில எடுத்து சொல்றது எதுக்கு தெரியுமா? நிச்சயமா இதுல இருந்து நீ இதை பத்தி நீங்க அறியாத மக்களா இருந்தீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அப்படின்னு மூணு வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு இதை நீங்க நினைவு கூறுங்க. எதை? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ஹிஸ்டரிய அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றோம். அந்த ஹிஸ்டரி எப்படி இருந்துச்சு தெரியுமா? நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்கல்ல, அவங்க தந்தை கிட்ட வந்து சொல்றாங்க, தந்தையே நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவுல வந்து நட்சத்திரங்களையும் சூரியனையும் நான் பார்த்தேன், சந்திரனையும் நான் பார்த்தேன். அது என்ன செஞ்சுச்சு என்னுடைய கனவுல அப்படியே அந்த சூரியன் சந்திரன் நட்சத்திரம் எல்லாம் அப்படி தாழ்ந்து பணிஞ்சு அப்படி என்கிட்ட வர்றதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லும் போது தந்தை சொல்றாங்க, அப்படியா? ஏன்னா அவங்க இறை தூதர் இல்லையா? ஆஹ் அப்ப இந்த கனவை நீங்க யார்ட்டையும் சொல்லாதீங்க. இதுக்கு நம்ம தஃப்சீர் விளக்கம் நிறைய பார்த்திருக்கோம். இதுக்கு நான் நிறைய விளக்கம் சொல்லல, படிச்சுக்கிட்டே நம்ம போயிருவோம் இன்ஷா அல்லாஹ். அப்போ அந்த இடத்துல சொல்றாங்க மகன் கிட்ட, நீங்க பேசாதீங்க, நீங்க யார்ட்டையும் சொல்லாதீங்க. இதை வந்து அப்படி சொன்னீங்கன்னா உங்களுக்கு அதுவே உங்களுக்கு சதி செய்யறதுக்கு பொறாமைப்படுறதுக்கு காரணமா ஆயிரலாம். ஷைத்தா வந்து வெளிப்படையான பகைவனா இருக்கான். தங்கம் நம்ம சொல்லுவோம்ல பிள்ளைங்க கிட்ட, சொல்ல நீங்க அங்க போகாதீங்க, அது சரியில்லை, ஆஹ் இதெல்லாம் இப்படி செய்யக்கூடாது. இப்ப நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம அட்வைஸ் சொல்ற மாதிரி அவங்களும் ஆஹ் தன்னுடைய பிள்ளைக்கு அழகான அட்வைஸ் சொல்றாங்க. ஆனா அவங்க சின்ன பிள்ளையா இருந்தாங்கல்ல, அதனால தெரியாம சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்போ தன்னுடைய தந்தைக்கும் தன்னுடைய பிள்ளைக்கும் இருந்த உறவை பாருங்க, எவ்வளவு ஒரு க்ளோஸ்னஸா. உங்க வாப்பா பிசினஸ் பிசினஸ்ன்னு போயிருவாங்க, அவங்கள்ட்ட எல்லாம் பேச முடியாது, எதுண்டா என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்ற மாதிரி, பிள்ளைங்க எல்லாம் என்ன செய்யுதுன்னு கேட்டு வை அப்படின்னு சொல்லி பிள்ளைங்க தூங்குனதுக்கு பின்னாடி வர்ற தந்தைகளும் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்கவுங்களுடைய பிசினஸ் அவங்கவுங்களுடைய ஆஹ் வேலைகள் இருந்தாலும் பிள்ளைங்களுங்கிறது வந்து நமக்கு கொடுத்த அமானிதம். அவர்களை பொறுப்போட தாயும் தந்தையும் வளர்க்கணும். அவங்க அவங்களுடைய உள்ளங்கள்ல உள்ளங்க விஷயங்களை எண்ணங்களை நம்மளோட அழகா பரிமாறிக்கிற மாதிரி இருக்கணும். நாம சொன்னா நாம பெற்றெடுத்த பிள்ளைகள் அவர்களுக்குரிய நன்மைகளை அழகான முறையில சொல்லி கொடுப்போம். நம்மளை தவிர மத்த பக்கம் போச்சுன்னு சொன்னா எப்படியோ போறதுக்கு வழிவகைகள் இருக்குது. இதுல நிறைய படிப்பினைகள் இருக்கு. சுப்ஹானல்லாஹ், எக்கச்சக்கமான விளக்கங்களை அறிஞர்கள் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த சூரா யூசுஃப்ல ஆயிரம் அட்வைஸ் இருக்குன்னு சொல்லி ஒரு அறிஞர் பேசியிருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். அடுத்து படிங்கம்மா.
மேலும் இக்கனவில் நீ கண்டது போன்றே நடைபெறும். உன் அதிபதி உன்னை தனது பணிக்காக தேர்ந்தெடுப்பான். மேலும் விஷயங்களின் உட்க உட்கருத்துக்களை புரிந்து கொள்ளும் முறையை உமக்கு கற்றுத் தருவான். இதற்கு முன்னர் உன் மூதாதையராகிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோர் மீது தன் அருட்பேற்றினை அவன் நிறைவு செய்தது போன்று உன் மீதும் யாக்கூபின் குடும்பத்தினர் மீதும் நிறைவு செய்வான். திண்ணமாக உன் இறைவன் நன்கறிந்தவனும் நுண் அறிவாளனும் நுண் அறிவாளனும் ஆவான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் அவருடைய சகோதரன் வரலாறு பற்றி கேட்பவர்களுக்கு அதில் பெரும் சான்றுகள் இருக்கின்றன. இந்த வரலாறு இப்படி தொடங்குகின்றது. அவருடைய சகோதரர்கள் தமக்கிடையே கூறினார்கள், யூசுஃபும் அவருடைய சகோதரரும் நம்மை விட நம் தந்தைக்கு மிக பிரியமானவர்களாய் இருக்கின்றனர். ஆயினும் நாம் தாமே அதிக எண்ணிக்கை உள்ள ஒரு குழுவாக இருக்கின்றோம். திண்ணமாக நம் தந்தை பெரும் தவறில் இருக்கின்றார். எனவே யூசுஃபை கொன்று விடுங்கள், அல்லது அவர் எங்கேயாவது கொண்டு போய் வீசி விடுங்கள். இவ்வாறு செய்தால்தான் உங்கள் தந்தையின் கவனம் உங்கள் பக்கம் மட்டும் திரும்பும். மேலும் இதன் பின்னர் நீங்கள் நல்ல மனிதர்களாகி விடுவீர்கள். அவர்கள் ஒருவர் கூறினார், யூசுஃபை கொன்று விடாதீர்கள். நீங்கள் ஏதேனும் செய்தேனும் ஆக வேண்டும் என்று இருந்தால் அவரை ஆழமானதொரு கிணற்றில் போட்டுவிடுங்கள். அவ்வழியே வந்து போகும் பயணிகள் எவரேனும் அவரை வெளியே எடுத்து கொண்டு போகக்கூடும். இந்த திட்டத்தின்படி தம் தந்தையிடம் சென்று அவர்கள் கேட்டார்கள், எங்கள் தந்தையே, நாங்கள் யூசுஃபின் நலனில் அக்கறை கொண்டவராக இருக்கும் நிலையில் அவர் விஷயத்தில் நீங்கள் எங்களை நம்பால் இருக்க காரணம் நம்பாமல் இருக்க காரணம் என்ன? நாளை எங்களுடன் அவரை அனுப்பி வையுங்கள். அவர் உண்டு மகிழ்ந்து விளையாடட்டும். அவரை பாதுகாத்திட நாங்கள் இருக்கின்றோம் என்று கூறினார்கள்.
ஓகேம்மா. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தை வந்து மகனுக்கு அழகான வகையில அட்வைஸ் பண்றாங்க. அதாவது எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, நீங்க கனவுல எதை பார்த்தீங்களோ அது உன்னுடைய நினைவுல உன்னுடைய வாழ்க்கையில அது நடக்கும் அப்படிங்கிறத அதை சொல்லி காட்டுறாங்க. ஏன்னு சொன்னா உன்னுடைய தந்தையும் சரி உன்னுடைய பாட்டனார்களும் சரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அலைஹிஸ்ஸலாம் இவங்களுக்கும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருட்கொடையை நிறைவு செய்தவனா இருக்கிறான். அப்போ உங்களை அவன் தேர்ந்தெடுப்பான் அப்படிங்கிறத, உங்களை இறை தூதரா தேர்ந்தெடுப்பான், உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுப்பான், நீங்க அதன்படி நடத்தப்படுவீங்கிறத அழகா சொல்றாங்க. ஆனா சின்ன பிள்ளையா இருந்தாங்களா அவங்களுக்கு அந்த அளவுக்கு அதை மறைச்சு வைக்கிறதுக்கு தெரியல. இப்ப என்ன செய்யுது அல்லாஹுடைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இப்படித்தான் உங்களுடைய வரலாறு ஆரம்பிச்சிச்சு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மேல தன்னுடைய சகோதரர்கள்லாம் வந்து பொறாமைப்பட்டாங்க. தந்தைகிட்ட போய் தந்தையை பத்தி பேசிக்கிறாங்க தனியா. ஹம் நம்ம இவ்வளவு பேர் இருக்க நம்ம தந்தை வந்து யூசுப் மேல மட்டும் இப்படி வந்து பாசமாவும் நேசமாவும் இருக்கிறாரு, நம்மளுடைய தந்தை தவறுல இருக்கிறாருன்னு பிள்ளைங்க பேசிக்கிறாங்க. பாத்தீங்களா? இது மாதிரி நம்ம குடும்பத்துல யாராச்சும் பேசுவோமா? எவ்வளவு பேர் பேசியிருக்காங்க. அப்பா எங்க அம்மா இருக்காங்கல்ல, அநியாயத்துக்கு மோசம் பண்ணிட்டாங்க. ஒரு சிஸ்டர் கூட ஒரு தடவை மீட்டிங்ல கேட்டாங்க, தாய் தகப்பன் தவறு பண்ணுனா நம்ம என்ன செய்யலாம்னு. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அப்போ தந்தையை பத்தி இங்க அவங்க பேசிக்கிறாங்க. அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை நம்ம கொன்று விடுவோம், அவரை இல்லாட்டி எங்கேயாச்சும் தூரத்துல போய் வீசி விட்டுருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஒருத்தர் சொல்றாரு, வேணாம் வேணாம்ப்பா, கொல்லவெல்லாம் வேணாம், அவரை எங்கேயாச்சும் ஆழமான கிணத்துல தூக்கி போட்டுடலாம், அப்படி யாராச்சும் எடுத்துட்டு போய் பயனடையட்டும் அப்படின்னு சொல்லி திட்டங்கள் தீட்டி பேசி அவங்க என்ன செய்யறாங்க, தந்தைகிட்ட போய் கேக்குறாங்க. எப்படி கேக்குறாங்க? அவர் வந்து இப்படி வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாரு. எவ்வளவு அழகான தந்திரம் பாத்தீங்களா, எவ்வளவு ஒரு தந்திரமான ஒரு பேச்சு பாத்தீங்களா, கூட்டணியா. அப்ப அவரை வந்து எங்களோட அனுப்பி வைங்க, அவர் ஓடி ஆடி விளையாடுவாரு, நல்லா சாப்பிடுவாரு, உண்டு குடிச்சு மகிழ்ந்து இருப்பாரு. அப்படி இருக்க ஏன் எங்களை நம்பி நீங்க அனுப்பாம இருக்கிறது காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இப்ப தந்தை பதில் சொல்ல போறாரு, படிங்கம்மா.
தந்தை கூறினார், நீங்கள் அவரை அழைத்து செல்வது என்னை கவலையில் ஆழ்த்துகிறது. மேலும் நீங்கள் அவர் விஷயத்தில் கவனக்குறைவாக இருக்கும்போது அவரை ஓநாய் அடித்து தின்றுவிடுமோ என்று நான் அஞ்சுகின்றேன். அதற்கு அவர்கள், நாங்கள் ஒரு குழுவாக இருக்கும்போது அவரை ஓநாய் தின்றுவிடுமானால் திண்ணமாக நாங்கள் ஒன்றுக்கும் உதவாதவர்களே அல்லவா ஆகிவிடுவோம் என்று பதில் கூறினார்கள். இவ்வாறு வற்புறுத்தி அவரை அழைத்து சென்று ஒரு ஆழமான கிணற்றில் போட்டுவிட வேண்டுமென அவர்கள் முடிவு செய்தார்கள். அப்போது நாம் யூசுஃபுக்கு அறிவித்தோம், ஒரு காலம் வரும், அப்போது அவர்கள் தங்களுடைய இந்த செயல்களின் விளைவுகளை அறியாதிருக்கும் நிலையில் நீர் அவர்களுக்கு அறிவித்து கொடுப்பீர். அந்தி சாயும் நேரத்தில் அழுது புலம்பிக் கொண்டு தங்கள் தந்தையிடம் அவர்கள் வந்து கூறினார்கள்.
எங்கள் தந்தையே, நாங்கள் ஓட்டப்பந்தயத்தில் ஈடுபட்டிருந்தோம். யூசுஃபை எங்கள் பொருட்களின் அருகில் விட்டிருந்தோம். திடீரென்று ஓநாய் வந்து அவரை தின்றுவிட்டது. இப்போது நாங்கள் உண்மை சொல்பவர்களாய் இருந்தாலும் நீங்களே நீ எங்களை நீங்கள் நம்ப மாட்டீர்கள். மேலும் அவர்கள் யூசுஃபின் சட்டையில் போலி இரத்தத்தை தேய்த்து கொண்டு வந்திருந்தார்கள். இதனை கேட்டு அவர்களுடைய தந்தை கூறினார், அவ்வாறில்லை, உங்கள் மனம் ஒரு பெரும் செயலை உங்களுக்கு எளிதாக்கிவிட்டது. சரி, மிக அழகிய முறையில் நான் பொறுமையை மேற்கொள்வேன். நீங்கள் புனைந்து கூறும் விஷயத்தில் அல்லாஹ்விடம்தான் உதவி கோர வேண்டும்.
ஓகே, இந்த இடத்துல அவங்க என்ன சொல்றாங்க, சமத்தா தகப்பன்ட்ட இருந்து புள்ளைய கூட்டிட்டு போயிட்டாங்க. போய் என்ன செஞ்சாச்சு, தந்தை என்ன சொன்னாரு, ஒரு வார்த்தை சொன்னாரு, அல்லா நீங்க எல்லாரும் இவ்வளவு பேர் இருக்கீங்க, கொஞ்சம் கவனம் இல்லாம இருந்தா ஓனாய் பிடிச்சிட்டு போயிருமே, ஆஹ் அப்ப அது அப்படி ஆயிட்டா என்ன செய்யறது? அதுதான் அவருக்கு வந்து சோதனை. அவங்களுக்கு கிடைச்ச சந்தர்ப்பமும் கூட. அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அதை அப்படி அழகா பயன்படுத்தி தந்தையோடைய வார்த்தையையே அவருக்கு பதிலா என்ன செஞ்சுட்டாங்க, தூக்கி கிணத்துல வீசிட்டு ஓனாய் தின்றுச்சுன்னு வந்து அழகா சொல்லி, நாங்க சொல்றதுல நீங்க நம்ப மாட்டீங்க, ஏன்னா நீங்க தான் எங்களை பிடிக்காதவங்களா இருக்கிறீங்களே, அவர் மேல பாசம் உள்ளவரா இருக்கீங்களே, அதனால நம்ப மாட்டீங்கன்னு சொல்லி சாயந்தரம் வந்து புலம்பிக்கிட்டு வந்து நிக்கிறாங்க. ஆனா தந்தை இந்த இடத்துல என்ன சொல்றாரு, நோ நோ நோ, நீங்க ஏதோ ஒரு பொய்ய சொல்றதுக்கு உங்க மனம் உங்களுக்கு எளிதாக்கிருச்சு. நான் இப்ப என்ன செய்யணும், சபுருன் ஜமீல், நான் அழகிய பொறுமையா இருக்கிறதும் அல்லாஹ்கிட்ட உதவி தேடுறத தவிர எனக்கு வேற இப்ப எதுவுமே கிடையாதுன்னு அவர் சொல்றார். அடுத்தமா
அங்கு பயண கூட்டம் ஒன்று வந்தது. அவர்கள் தங்களுக்கு தண்ணீர் கொண்டு வருவதற்காக நியமிக்கப்பட்டிருந்தவரை அனுப்பி வைத்தார்கள். அவர் கிணற்றில் தம்முடைய வாளியை விட்டதும் யூசுஃபை கண்டார். உடனே, இதோ ஒரு நற்செய்தி, இங்கு ஒரு சிறுவன் இருக்கின்றான் என்று உரக்க கூறினார். அவர்கள் அச்சிறுவனை வணிகப் பொருளாக கருதி மறைத்து கொண்டனர். ஆயினும் அவர்கள் செய்து செய்து வந்தவற்றை அல்லாஹ் அல்லாஹ் நன்கு அறிந்தான். இறுதியாக அவர்கள் அவரை மிக அற்ப விலைக்கு ஒரு சில வெள்ளி நாணயங்களுக்கு விற்றுவிட்டார்கள். அவருக்கு விலை நிர்ணயிப்பதில் அவர்கள் அதிகம் எதிர்பார்க்காத எதிர்பார்க்காதவர்களாய் இருந்தார்கள். அவரை விலை கொடுத்து வாங்கிய எகிப்தியர் தன் மனைவியிடம் கூறினார், இவரை கண்ணியமான முறையில் கவனித்துக்கொள். இவர் நமக்கு பயன்படலாம் அல்லது இவரை நம் மகனாக ஆக்கிக் கொள்ளலாம். இவ்வாறு அந்த பூமியில் காலூன்றுவதற்கான சூழ்நிலையை யூசுஃபுக்கு நாம் ஏற்படுத்தினோம். மேலும் விஷயங்களின் உட்கருத்துக்களை புரிந்து கொள்ளும் முறையை நாம் அவருக்கு கற்றுக் கொடுப்பதற்கும் தக்க ஏற்பாடு செய்தோம். அல்லாஹ் தன் பணிகளை நிறைவேற்றியே தீர்வான். ஆயினும் மக்களில் பெரும்பானோர் பெரும்பாலானோர் இதனை அறிந்து கொள்வதில்லை.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்க போய் அழகான முறையில இவங்க தூக்கி வீசி விட்டுட்டு வந்துட்டாங்க. இன்னும் அந்த இடத்துல மறைஞ்சுக்கிட்டு அவங்களே எடுத்ததுக்கு பின்னாடி அதையே ஒரு விலை வச்சும் வாங்கிட்டு வந்துருவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தஃசீர்ல பார்த்துருக்கோம். இப்ப என்ன செய்யறாங்க, ஆஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அங்க எடுத்தவங்க ஒரு நற்செய்தி கிடைச்சிருச்சு, ஒரு புள்ள கிடைச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துட்டு போய் என்ன செய்யறாங்க, அவர் விஷயத்த அவங்க ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இல்லை. ஒரு கொஞ்சம் காசுக்கு அந்த பிள்ளைய ஒரு சந்தையில போய் வித்துட்டாங்க. ஆனா அவர்கிட்ட வந்து அவர் இவ்வளவு அழகான புள்ளையா இருக்கிறாரே அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். அறிவான பிள்ளைங்கிறது அவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அப்ப அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, வித்துட்டு போயிட்டாங்க. அதை வாங்கினவரு ஆஹ் தன்னுடைய குடும்பத்துல போய் சொல்றாரு, இங்கப்பா இந்த புள்ளைய ரொம்ப கவனமா ரொம்ப கண்ணியமா நம்ம வளர்க்கணும், இவரு நமக்கு பயன்படலாம், இல்லாட்டி நம்ம மகனாவாச்சும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வளர்க்கிற வளர்க்கறதுக்கு சொல்லி கொடுக்குறாரு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இப்படித்தான் அந்த பூமியில யூசுப் அலைஹிஸ்ஸலாம் காலூன்றுவதற்கு அவங்க தங்குவதற்கு நம்ம ஏற்பாடுகளை செஞ்சோம். அல்லாஹ் ஒவ்வொன்னையும் அழகான முறையில அவனுடைய பணியை செய்யக்கூடியவனா இருக்கான். அவன் உன்னை நிர்ணயிச்சுட்டான், உன்னை நடத்தணும்னு தீர்மானிச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், அதை நடந்தே தீரும். ஆனா மக்கள்ல பெரும்பாலான மக்கள் அறிந்து கொள்ளக்கூடிய மக்களா இல்ல. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். அப்ப நம்மளெல்லாம் பல நாடுகள்ல இருந்து இங்க கொண்டு வந்து சேர்த்திருக்கானே, எதுக்கு? இந்த இஸ்லாத்தை இன்னும் தெளிவா அறிஞ்சுக்கிறதுக்கா? அழகான முறையில பின்பற்றி அவனுக்கு அழகான முறையில அமல் செஞ்சு அந்த அவனுடைய பொருத்தத்தை அடைகிறதுக்கா? அப்படித்தான் நம்ம நினைக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆஹ் பாருங்க, ஊர்களுக்கெல்லாம் போயிருக்க நேரத்துல எங்க பார்த்தாலும் டிவி, எங்க பார்த்தாலும் உலகத்து பேச்சு, எங்க பார்த்தாலும் ஃபங்க்ஷன். ஒவ்வொருத்தரையும் போய் பார்க்கையில ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் முந்தி மாதிரி எல்லாம் இல்லை. இப்ப ஒவ்வொரு புது புது ட்ரெஸ்ஸுகள், ஆஹ் புது புது விஷயங்கள். அங்க ஒரு மாதிரிண்டா அதை விட பெஸ்டா நாம இருக்கணும். வீண் விரயங்கள், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறுபாடுகள் நிறைய. அதுல அல்லாஹ் கட்டுப்பட்ட மக்கள் இல்லாம இல்ல. அது அல்லாஹ்வே சொல்றான், கொஞ்சம் பேர் தான், சொற்ப பேர் தான். அதிகப்படியான பேர் நன்றி கெட்டு போயிருக்கிறாங்க. அதிக அதிகப்படியான பேர் வீண் விரயத்துல இருக்காங்க. அதிகப்படியான பேர் ஆஹ் நன்மை இழந்திருக்காங்கன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான் பாத்தீங்களா? அப்போ நாம ஒருத்தரும் இத அற்கொடையா எடுக்கணும். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உன்னை தீர்மா உன்னை செய்ய தீர்மானிச்சுட்டான்டா அது முழு ஆற்றல் பெற்றவனா இருக்கான். சுப்ஹானல்லாஹ், நல்லவர்களுக்கு கூலி இப்படித்தான் அல்லாஹ் வழங்குவோன்னு சொல்லி சொல்றான். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். அப்போ அவங்கள அழகான முறையில வளர்க்கறதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்பாடு செஞ்சுட்டான். அல்ஹம்துலில்லாஹ் போய் ஒரு இடத்துல சேர்ந்துட்டாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அப்ப இது வரைக்கும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பிறப்பு, அவங்களுடைய குடும்பத்து நிகழ்வுகள், அந்த பிறந்த பூமியை விட்டு, குடும்பத்தை விட்டு, உடன் பிறப்புகளை விட்டு பிரிஞ்சு அடுத்து அவங்களுடைய வாலிப பருவத்துல என்னவெல்லாம் நடக்குது, எப்படி அங்க பெரிய அரசரா வர்றாங்க, பெரிய பொறுப்பாளர்களா வர்றாங்க, மீண்டும் தன்னுடைய குடும்பத்தார சந்திப்பாங்கங்கிற ஒரு விஷயத்தை தான் அடுத்து பார்க்க போறோம். யா அல்லாஹ், அழகிய சரித்திரம்னு சொல்ற யா அல்லாஹ். இதுல நிறைய படிப்பினைகள் இருக்குன்னு சொல்ற யா அல்லாஹ். இதை கேட்கக்கூடிய நாங்கள் ஒவ்வொருத்தரும் இதுல இருக்கக்கூடிய படிப்பினைகளை பெற்று அழகிய முறையில் எங்கள் வாழ்க்கையில் செயலாற்றக்கூடிய மக்களாக யா அல்லாஹ், அழகும் அறிவும் நிறைந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி எங்களுடைய பிள்ளைகளை அறிவார்ந்த மக்களாக, உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக வளர்த்தெடுக்க நீ எங்களுக்கு உதவி செய்யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.